கிடைத்த மன்றாட்டுகளுக்கும் ஜெபங்களுக்கும் நன்றி சொல்லவும், அந்த தாயை உயர்த்த உயர்த்த நம்முடைய உள்ளங்களும் இல்லங்களும் இன்னும் ஆசீர்வதிக்கப்படும் என்ற உறுதியான மனநிலையோடு காமநாயக்கன்பட்டி புதுமை நகர் புனித பரலோக அன்னையினுடைய பேராலயத்தின் முகப்பிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த இடத்தில் நாம் உள்ளார்ந்த அன்போடு உள்ளம் நிறைந்த நம்பிக்கையோடு அன்னை மரியாளிடத்தில் நம்முடைய விண்ணப்பங்களையும் ஏக்கங்களையும் விருப்பங்களையும் ஜெபித்த மனநிலையோடு நாம் இருப்போம். இப்போது கொடி பவனியாது வருகை தந்து கொண்டிருக்கிறது. கொடி பவனி வந்தவுடன் அந்த கொடியை மந்திரித்து அந்த கொடியை இப்போது நாம் ஏற்றி அந்த பரலோக தாயினுடைய கொடி மேல் ஏற்றப்படுகிற போது நம்முடைய ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் மேலே உயர உயர ஆண்டவருடைய கரத்திலே அது கொண்டு போய் சேர்க்கப்படும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இந்த கொடி பவனியிலே நாம் பங்கேற்போம். அந்த கொடியை இப்போது மந்திரித்து நமக்கு புனிதப்படுத்தி இதனை நமக்கு அர்ச்சிக்க நம்முடைய தூத்துக்குடி மறைமாவட்ட மேதகு ஆயர் ஸ்டீபன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இப்போது இந்த கொடிப்பவனியானது நம்முடைய ஆலயத்தின் முகப்பிற்கு வந்துவிட்டது. ஆகவே இப்போது அந்த கொடியை மந்திரித்து மேலே உயர்.